மாநாட்டின் முதல் நிகழ்வாக கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. கொடியேற்றத்தை மாநில செயலாளர் தோழர் சாந்தமூர்த்தி அவர்கள் ஏற்றி வைக்கும்படி உங்கள் சார்பாக நான் முன்மொழிகின்றேன்.
உயரட்டும் உயரட்டும்
உயரட்டும் உயரட்டும்
உயரட்டும் உயரட்டும்
உயரட்டும் உயரட்டும்.
வானில் செங்கொடி உயரட்டும்,
வானில் செங்கொடி உயரட்டும்,
வானில் செங்கொடி உயரட்டும்,
வானில் செங்கொடி உயரட்டும்.
14வது கோட்ட மாநாடு, 14வது கோட்ட மாநாடு வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
AIGDS கோட்ட மாநாடு, AIGDS கோட்ட மாநாடு வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
AIGDS பேரியக்கம்,
AIGDS பேரியக்கம்,
AIGDS பேரியக்கம்,
AIGDS பேரியக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
மாநாட்டுக்கு வருகை புரிந்த, மாநாட்டுக்கு வருகை புரிந்த மாநில சங்க நிர்வாகிகளே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
AIGDS zindabad,
AIGDS zindabad,
AIGDS zindabad, NFP zindabad,
AIGDS zindabad. NFP zindabad,
NFP zindabad,
NFP zindabad.
வார்க்காதே வார்க்காதே
வார்க்காதே வார்க்காதே
வார்க்காதே வார்க்காதே
வார்க்காதே வார்க்காதே.
அஞ்சல் துறையை தனியார் மயமாக்காதே, அஞ்சல் துறையை தனியார் மயமாக்காதே. IT 2.0 என்ற பெயரில், ரோல் அவுட் என்ற பெயரில், நவீன மயம் என்ற பெயரில் ஊழியர்களை வதைக்காதே, ஊழியர்களை வதைக்காதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பழி வாங்காதே,
ஊழியர்களை குறைக்காதே, ஊழியர்களை குறைக்காதே.
ஊழியர்களை குறைக்காதே.
எட்டாவது ஊதிய குழுவிலே,
எட்டாவது ஊதிய குழு,
எட்டாவது ஊதிய குழுவிலே, GDS ஊழியர்களையும்,
எட்டாவது ஊதிய குழு GDS ஊழியர்களையும்,
GDS ஊழியர்களையும், பரிந்துரை செய், பரிந்துரை செய், பரிந்துரை செய், பரிந்துரை செய்,
GDS ஊழியர்களையும் பரிந்துரை செய், பரிந்துரை செய், பரிந்துரை செய், பரிந்துரை செய்.
GDS ஊழியர்களை, GDS ஊழியர்களை, டார்கெட் என்ற பெயரில், டார்கெட் என்ற பெயரில்,
GDS ஊழியர்களை, GDS ஊழியர்களை டார்கெட் என்ற பெயரில், டார்கெட் என்ற
வதைக்காதே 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 8 மணி நேரம் பணி செய்யும்,
வதைக்காதே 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 வதைக்காதே. 8 மணி நேரம் பணி செய்யும்,
8 மணி நேரம் பணி செய்யும்,
8 மணி நேரம் பணி செய்யும்.
ஜிடிஎஸ் ஊழியர்களுக்கு, ஜிடிஎஸ் ஊழியர்களுக்கு, பென்ஷன் கொடு, ஸ்டேட்டஸ் கொடு, பென்ஷன் கொடு, ஸ்டேட்டஸ் கொடு,
ஜிடிஎஸ் ஊழியர்களுக்கு, ஜிடிஎஸ் ஊழியர்களுக்கு பென்ஷன் கொடு, ஸ்டேட்டஸ் கொடு, பென்ஷன் கொடு, ஸ்டேட்டஸ் கொடு.
கமலை சந்திரா ஊதிய குழு,
கமலை சந்திரா ஊதிய குழு,
கமலை சந்திரா ஊதிய குழு,
கமலை சந்திரா ஊதிய குழு.
பரிந்துரை செய்த சலுகைகளை, பரிந்துரை செய்த சலுகைகளை வழங்கிடு, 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 வழங்கிடு. ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், AIGDS zindabad, NFP zindabad, வாழ்க வாழ்க வாழ்கவே, கோட்ட மாநாடு வாழ்கவே, தொழிற்சங்க ஒற்றுமை ஓங்குக,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். AIGDS zindabad. NFP zindabad. வாழ்க வாழ்க வாழ்கவே. கோட்ட மாநாடு வாழ்கவே. தொழிற்சங்க ஒற்றுமை ஓங்குக, தொழிற்சங்க ஒற்றுமை ஓங்குக.
தொழிற்சங்க ஒற்றுமை ஓங்குக,
வெல்லட்டும் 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 வெல்லட்டும். சிவகங்கை கோட்டத்தின், சிவகங்கை கோட்டத்தின், சிவகங்கை கோட்டத்தின், சிவகங்கை கோட்டத்தின் AIGDSU, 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 AIGDSU. மாநாடு வெல்லட்டும், மாநாடு வெல்லட்டும், மாநாடு வெல்லட்டும், மாநாடு வெல்லட்டும். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. சலுகைகள் பெற்று தந்த, சலுகைகள் பெற்று தந்த, சலுகைகள் பெற்று தந்த, சலுகைகள் பெற்று தந்த எங்கள் சங்கம் AIGDS, எங்கள் சங்கம் AIGDS, எங்கள் சங்கம் AIGDS, எங்கள் சங்கம் AIGDS. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. ஒப்பில்லாத எங்கள் சங்கம், ஒப்பில்லாத எங்கள் சங்கம், ஒப்பில்லாத எங்கள் சங்கம், ஒப்பில்லாத எங்கள் சங்கம். அங்கீகார தேர்தலிலே, அங்கீகார தேர்தலிலே, அங்கீகார தேர்தலிலே, அங்கீகார தேர்தலிலே முதலாவது முத்தான சங்கம், முதலாவது முத்தான சங்கம், முதலாவது முத்தான சங்கம், முதலாவது முத்தான சங்கம். எங்கள் சங்கம் வாழ்கவே, எங்கள் சங்கம் வாழ்கவே, எங்கள் சங்கம் வாழ்கவே, எங்கள் சங்கம் வாழ்கவே. ஒன்றுபட்டு போராடி, ஒன்றுபட்டு போராடி, ஒன்றுபட்டு போராடி, ஒன்றுபட்டு போராடி. எஞ்சியுள்ள சலுகையையும், எஞ்சியுள்ள சலுகையும், எஞ்சியுள்ள சலுகைகளையும், எஞ்சியுள்ள சலுகைகளையும் வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத். AIGDS zindabad, AIGDS zindabad. வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தன்னிகர் இல்லா நம்ம சங்கம்.
தன்னிகர் இல்லா நம்ம சங்கம்.
தன்னிகர் இல்லா நமது சங்கம்.
தன்னிகர் இல்லா நமது சங்கம்.
மாநில சங்கம் வாழ்கவே.
மாநில சங்கம் வாழ்கவே.
போர் குணம் மிக்க.
போர் குணம் மிக்க.
மாநில சங்கம் வாழ்கவே.
மாநில சங்கம் வாழ்கவே.
அகில இந்திய சங்கம் வாழ்கவே.
அகில இந்திய சங்கம் வாழ்கவே.
என் குலாப் ஜிந்தாபாத்.
என் குலாப் ஜிந்தாபாத்.
என் குலாப் ஜிந்தாபாத்.
என் குலாப் ஜிந்தாபாத்.
AIGDSU ஜிந்தாபாத்.
AIGDSU ஜிந்தாபாத்.
என் குலாப், என் குலாப், என் குலாப் ஜிந்தாபாத்.
என் குலாப், என் குலாப், என் குலாப் ஜிந்தாபாத்.